வேட்டைக்காரன் வைக்கக்கூடிய இடமுங்க.
அப்போ இந்த இந்த லைட்டு தான் நாம் தலையில் வைக்கிற ஒரு கவுண்டர் என்ன பல்பு அந்த பல்பு தான் நைட்டுலலாம்.
வேட்டைக்காரன் எஸ் கொடையில் இருக்கக்கூடிய இருப்பிடமுங்க.
இந்த தீ
என்னுடைய சேனலில் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஆளுங்கிற பட்டனை ஓகே பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வேட்டைக்காரன் தாங்க என்னுடைய குலதெய்வம். நான் செங்குறிச்சி எஸ் பாண்டியனூருங்க. இந்த இடத்துல தாங்க சாமி கொண்டு வருவாங்க. திண்டுக்கல் மாவட்டம் நத்தொகுதிங்க, கனாய்பட்டி கிராமம், எஸ் கொடைங்க, சக்கரையன் கொடைன்னு சொல்லுவாங்க. இதுதாங்க வேட்டைக்காரன்.